அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாருக்குமே குட் நியூஸ். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாலஸ்தீன மக்கள் சிறு குழந்தைகள் உட்பட சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு குட் நியூஸாக இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நடந்த ஈரான் இஸ்ரேலை தாக்கிய தாக்குதல் உங்காட்டி எங்காட்டி இல்ல மரணடி கொடுத்திருக்கிறது. எல்லாரும் நீங்க வீடியோ காட்சிகளை பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரியான காட்சிகளை நம்ம இதுல காட்ட முடியாது. இருந்தாலும் ஐநா இதற்கு அப்புறம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, அதே சமயத்துல ஹிஸ்புல்லா என்ன விதமான தாக்குதல்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், இன்னும் நிறைய செய்திகளை நம்ம அறிய போறோம். ஆயிரத்தி இருநூறு ராக்கெட்டுகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்க இஸ்ரேல் மீது, இஸ்ரேலுடைய மக்கள் மீது அல்ல, நல்லா தெரிஞ்சுக்க, மிகவும் டெக்னிக்காக ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இஸ்ரேல் இந்த இஸ்ரேல் அயோக்கிய இஸ்ரேல் இருக்குதுல்ல, இது வந்து எப்படின்னா பொதுமக்கள் மீதும் குழந்தைகள் மீதும் சிறுவர்கள் மீதும் முதியவர்கள் மீதும் சாப்பிடக்கூடிய இடத்துலையும் பள்ளிக்கூடங்கள் மீதும் மருத்துவமனைகள் மீதும் இவர்கள் மதரசாக்கள் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அப்படியான தாக்குதல்களை நடத்தாமல், ஏன் சொன்னாக்க உலக அரங்கில் மிகப்பெரிய கண்டனத்திற்குரிய விஷயமாகும், இஸ்லாத்தில் ஹராம் என்பதால் பொதுமக்களை தாக்கக்கூடாது, வழிபாட்டு தலங்களை தாக்கக்கூடாது என்பதை ஈரான் தெல்ல தெளிவாக விளங்கியதின் விளைவாக என்ன ஆணுச்சு அப்படின்னா, அவர்கள் இருக்கக்கூடிய இராணுவ தடங்களை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். அடிச்ச அடியில, ஏன்னா பொதுமக்களுக்கு பெருவாரியாக பாதிப்பு இல்லை, அதுல இருநூறுக்கும் மேற்பட்ட குண்டுகள் உள்ள வந்து விழுந்திருக்குது, இருநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட் குண்டுகள் உள்ளே வந்து விழுந்திருக்கிறது. அயன்டோம் தடுக்குமா இல்லையா அப்படின்னு பார்த்தா அயன்டோம் நிலை குலைந்து போய் நிற்கிறது. அயன்டோமும் மொசாத்தையும் வைத்துத்தான், உளவுப்படையும் வைத்துத்தான் உலக நாடுகளை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேல் என்கிற என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு. இந்த இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெல்ல தெளிவாக தெரியும், அமெரிக்காவினுடைய கைக்கூலி இவருடைய கைப்பிள்ளை என்று கூட சொல்லலாம். ஆனா இந்த முறை அயன்டோமே திணறிடுச்சு. ஏற்கனவே அக்டோபர் ஏழுல திணறிச்சு, நாளையோட ஒரு வருஷம் ஆக போகுது. ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையும் இன்றைக்கு தரைமட்டமாக்கி விட்டார்கள். ஆனால் அந்த மக்கள் உறுதியை இழக்கவில்லை. கடைசி ஒருவர் இருக்கும் வரைக்கும் இந்த நாட்டை, இந்த மண்ணை நாங்கள் மீட்டே தீர்வோம் என்று அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய உறுதியிலிருந்து அவர்கள் பின்வாங்க போவது இல்லை. அதே சமயத்துல இஸ்ரேல் எப்படின்னாக்க இந்த அயன்டோமை வச்சுதான் பயன் படம் படம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அயன்டோம் என்ன ஆனிச்சு அப்படின்னாக்க, ஏன்னா சின்ன சின்ன குண்டுகளா அங்கிருந்து வீசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ராக்கெட்டுகளை இவங்க போய் தடுக்கிறது, ஏன்னா அங்கிருந்து வரும்போது இங்கிருந்து கணிச்சிரும். அயன்டோம் கணிச்சு சுற்றி அயன்டோமை தான் வச்சிருக்கிறாங்க, நடுவுல மக்கள் இருக்கிறாங்க, அதை சுத்தி இராணுவங்கள் இருக்கிறது. அப்ப என்ன செய்யுது அப்படின்னா அதை வந்து கணிச்சு அடிச்சிரும். இதை டயர்டாக்கிடுறாங்க. அயன்டோமை டயர்டாக்கி அது வந்து சின்ன சின்ன ராக்கெட்டா அடிக்கும் போது அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, டக்குன்னு ஒரே நேரத்துல பல்கா ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரத்தி இருநூறுன்னு உள்ள ராக்கெட்டுகளை விடும்போது திணறிடுச்சு. திணறும் போது என்ன ஆகுது, முக்கியமா இவர்கள் குறிவைத்து அடித்த அடித்த இடங்கள் அறுபது விமானங்கள், அறுபது போர் விமானங்கள்ல கிட்டத்தட்ட இருபது விமானங்களை அழித்து விட்டது. இருபது விமானங்கள் காலி. அந்த படங்கள்லாம் நீங்க காட்சிகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனா இஸ்ரேல் வந்து கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஊட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, வெளியில வந்து காட்டிக்கிற, வெளியில வந்து நாங்கள் எங்களுக்கு இவ்வளவு சேதம், எங்களுக்கு இப்படியாக ஆகிவிட்டது என்று சொல்லி காட்டிக்கொண்டால் அசிங்கம் கேவலம் என்று சொல்லி அவர்கள் காட்டிக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். யாரெல்லாம் அந்த படக்காட்சியை போடுறாங்களோ, யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு வந்து எதிராக இருக்கிறாங்களோ அதையெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, நீக்கிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி பாலஸ்தீன சுதந்திர போராட்ட குழுக்கள் அவர்கள் தரை வழியாக தாக்கி கொண்டிருக்கிறார்கள். லெபனான் வழியாக என்ன, ஏன்னா ஈரானுக்கு வந்து வான்வழி தாக்குதல் தான், தரைவழி தாக்குதல் ஈரான் வந்து தாக்க முடியாது. ஏன் அப்படின்னாக்க அவர்கள் அதை கடந்து போவதற்கு வேற எந்த வழியும் இல்லை. ஹூதிகள் ஒரு புறத்திலே கடல் வழி தாக்குதல் அமெரிக்க கப்பலையே அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஹிஸ்புல்லா இருக்கிறாங்கல்ல, ஹிஸ்புல்லா வழியாக ஆயுதங்களை கொடுத்து லெபனான் வழியாக வந்து தரைவழி தாக்குதல்கள்ல ஹிஸ்புல்லாவை அடிச்சுக்கிறவே முடியாது. அந்த அளவுக்கு தெல்ல தெளிவாக பிளான் பண்ணி அடிப்பாங்க. இவர்கள்னால அயன்டோம் இருக்கிறதுனால வான்வழி தாக்குதல் நடத்துவாங்க. அப்ப வான்வழி தாக்குதல் நடத்தும் போது குண்டு இப்படி உயர போய் அப்படி கீழே விழுந்து மக்கள் மேல அப்படி போட்டு போட்டுன்னு விழுந்துருது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வான்வழி தாக்குதலுக்கு என்ன செய்யறாங்க, ஈரானை பயன்படுத்திக்கிறாங்க. தரைவழி தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா. அதே மாதிரி அங்க சுதந்திர போராட்ட குழு இருக்கு இல்லையா, அவர்களும் அடிக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர ஏன்னா போராட்ட குழு அவர்களும் அடிக்கிறார்கள். இவர்களால ஒண்ணுமே செய்ய முடியல. நெதன்யாகு தெரிச்சு ஓடுறாரு, சைரனை போட்டு அலறுது. சைரன் அலறினாலும் மக்கள் நிம்மதியா இருக்கணுமா இல்லையா? மக்களுக்கு நிம்மதி இல்ல. நூற்றுக்கணக்கான பேர் இறந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட நாலு முக்கியமான நபர்கள், அந்த இராணுவத்துல உள்ள நாலு ஹெட்டு ஹெட்டாக உள்ள நபர்களை காலி செய்திருக்கிறார்கள். அவர்கள் சாதாரண ஆள், சிப்பாய் மாதிரி ஆட்கள்லாம் கிடையாது. நாலு பேருமே கேப்டன் ரேஞ்ச் அளவிற்கு, வழிநடத்தக்கூடிய அளவிற்கு, ஐடியா கொடுக்கக்கூடிய அளவிற்கு, பிளான் பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள இராணுவத்தில் உள்ளவர்களை இன்றைக்கு தாக்கி அடித்திருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு ஃபுல்லாவே. ஏன்னா அவங்க வந்து நியூஸை வந்து வெளியிட மாட்டாங்க. அங்க உள்ள மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வீடியோ எடுக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னாக்கா வீடியோ எடுத்து வெளியில விட்டுறாங்க. அது வைரலாக பரவி அல் ஜசீரா போன்ற இதெல்லாம் உள்ள விடுறது கிடையாது. இவர்கள் என்ன சொல்றாங்க சொல்கிறார்களோ அதைத்தான் வந்து அங்க உள்ள லோக்கல் ஊடகங்கள் வாந்தி எடுக்கணும். அப்படி எடுக்கக்கூடிய வாந்தியிலையும் சில உண்மை வாந்திகள் வந்துரும்ல. அப்படியாக வந்த தகவல்கள் செய்திகள் தான் இப்படியான தகவல்கள். ஆனா அவங்க கீழே விழுந்து அடி வாங்கினதை இதுவரைக்கும் ஒற்றுக்கிறவே கிடையாது. ஏன் அப்படின்னா இவர்கள் செய்யக்கூடிய அடாத்தி என்பது பேஜர் மூலம் என்று சொல்லி அதில் ரெண்டு கருத்து வருது. பேஜர் மூலமாக தாக்க முடியாது, பேஜர் செய்யக்கூடிய இடத்துல காசை கொடுத்து இவங்க ஜிப்பு சிப்பு மாதிரி உள்ள குண்டை வச்சு ஹீட் ஆகும்போது வெடிக்கிற மாதிரி அப்படிதான் செட் பண்ணியிருக்காங்களே தவிர டெக்னாலஜி ரீதியாக ஒரு இடத்தில் இருந்து கொண்டு பேஜரை வெடிக்க செய்ய முடியாது என்றும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்ப அந்த மக்களையும் சரி, முக்கியமான தலைவர்கள் இஸ்மாயில் ஹனியா போன்ற முக்கியமான எத்தனை தலைவர்களை இவங்க என்ன செஞ்சாங்கன்னாக்க அவங்க நாட்டுக்குள்ளே போய் அடிச்சாங்க. இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா இஸ்ரேலுக்குள்ளேயே இவங்க இராணுவத்துக்குள்ளேயே ஊடுருவி புகுந்து இன்றைக்கு சுட்டு தள்ளி இருக்கிறார்கள் சுதந்திர போராட்ட படைகள். அப்ப இவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது, நம்மதே வந்து ஒசாத்து உளவு படை தான் வந்து ஊடுருவி சென்று அவங்கள வந்து அழிக்கிறத முக்கியமான படை என்று சொல்கிறார்கள். ஆனால் எப்படி இவர்கள் படைக்குள்ள பூந்து முப்பது பேரை காலி பண்ணிட்டாங்க, ஆனா வெளியில சொல்லவே கிடையாது. அப்ப நியூஸ்கள்லாம் கசிய கசிய ஐநா கூடுகிறது. நாற்பத்தைந்தாயிரம் மக்கள் கொன்று குவிக்கப்படும் போது ஐநா கூடவில்லை, ஐநா கூட கிடையாது. குழந்தைகள் குவிக்கப்படும் போது கொல்லப்படும் போது ஐநா கூடல. ஆனா இஸ்ரேலுக்கு ஒரு பாதிப்புன்னு சொன்னவொடனே இன்றைக்கு ஐநா கூடி என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. போரை நிறுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னு சொன்னாக்கா அமெரிக்கா கூட வந்துச்சு அப்படின்னா ரஷ்யா வந்து ஈரானுக்கு நெருக்கமாக வரும், ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ரஷ்யா வரும். அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு வந்துச்சு அப்படின்னா இதுதான் நடக்கும். இன்னும் சொல்ல போனா பிரிட்டானியா போன்ற பல நாடுகள் வந்து இஸ்ரேலுக்குள்ள சப்போர்ட்டை நீக்கி கொண்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு அவங்க அடிப்பாங்க. ஈரான் சொல்லிருச்சு, நாங்கள் எங்களுடைய தலைவர்களை கொன்றதற்கு பதிலடிதான் கொடுத்திருக்கிறோம், நீங்கள் திரும்பவும் நீங்கள் எங்களுடைய எண்ணெய் கிடங்குகளை அடித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கேஸ் தயாரிக்கிறீங்கல்ல அந்த இடத்துல நாங்க அடிப்போம் என்று சொல்லி ஈரான் வந்து எச்சரிக்கை செய்திருக்கிறது. இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் முக்கியமான தலைவர்கள் நம்ம ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்வது போல நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒன்று சேர்ந்துதான் இந்த அயோக்கிய ஜியோனிஸ்டுகளை அடித்து இந்த சுதந்திர பாலஸ்தீனத்தை அந்த மக்களுக்கே இடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு ஈரான் போன்ற நாடுகள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அன்புள்ள சகோதர சகோதரிகள், அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். அத்துவாவுல் உவல் இபாதா, இபாதத்துகளில் சிறந்தது பிரார்த்தனை தான். அல்லாவிடத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அதிகம் அதிகமா பிரார்த்தனை செய்யுங்க. அது ஒன்றுதான் நமக்கு ஆயுதம். அவர்கள் ஆயிரம் மிசில்ஸ்களை கொண்டு வரட்டும், ஆயிரம் ராக்கெட்டுகளை கொண்டு வரட்டும், ஆயிரம் குண்டுகளை கொண்டு வரட்டும், பிரார்த்தனைக்கு முன்னால் இந்த மிசில்ஸ்களும் இந்த ராக்கெட்டுகளும் இந்த விமானங்களும் தவிடுபடி ஆகிவிடும். நம்ம அல்லாவிடத்துல செஞ்ச அதிகமான பிரார்த்தனை தான் இன்றைக்கு தன்னந்தனியாக அந்த பாலஸ்தீன சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு பல நாடுகள் ஒன்று கூடி வந்திருக்கிறது. அது மிகப்பெரிய சந்தோஷம். இன்னும் அனைத்து நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் என்ன செய்யணும் அப்படின்னாக்க முழுக்க முழுக்க களத்துல இறங்கி இவர்களுக்கு வந்து உதவி செய்தார்கள் என்று சொன்னால், சும்மா கண்டன அறிக்கை மட்டும் தான் விடுறாங்க. நீங்க அதிகமா பார்த்திருப்பீங்க. இதுல அதிகமான விஷயங்களை இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயங்களை பற்றி பேசவும் முடியாது. போர் விஷயங்களை பேசணும் அப்படின்னா சில சேனல்கள் தடை செய்யப்பட்டு விட்டது. சில சேனல்கள் சில சேனல்கள் தான் இன்றைக்கு ரன் ஆகி கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம ஒரு நல்ல கருத்துக்களையும் எடுத்து சொல்லக்கூடிய சான்ஸ் இதுல இருக்காது. அந்த ஒரு காரணத்தினால் தான் இது அதிகமாக நாம் பேசுவதில்லை. ஆகையால அன்புள்ள சகோதரர்களை, நாளை என்ன நடக்க இருக்கிறது என்பதை நம்ம பார்ப்போம். ஏன்னா அடிபட்ட பாம்பு அந்த நாய் வந்து குறைக்கத்தான் செய்யும். அடி கடுமையாக வாங்கியிருக்கிறது, வரலாற்று காணாத அடி வந்து வாங்கியிருக்கிறது இன்றைக்கு இஸ்ரேலு. ஏன்னா இந்த அளவுக்கு உளவுத்துறையையும் இந்த அளவுக்கு மொசாத் என்ற உளவுப்படையையும் அயன்டோமையும் வைத்து, ஏன்னா மற்ற நாடுகள்ல ஈரான்லாம் அயன்டோம் கிடையாது. அயன்டோம் இருக்கிறதுனாலதான் மற்றபடி எல்லார்ட்டையும் இருக்கிற குண்டுகள் தான் இவங்கள்ட்ட இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்கிற ஆயுதங்கள் தான் இவங்கள்ட்ட இருக்குது. ஆனா கொஞ்சம் அதிநவீன ஆயுதங்கள் கொஞ்சம் ஸ்பீடா உள்ளது. ஆனா இந்த இப்ப வச்சிருக்கிறாங்கல்ல அயன் டோமு, இது வந்து கிடையாது. இவங்கள்ட்ட இது இருக்கிறதுனாலதான் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் எப்படி டயர்டாக்கணும், அதுல அதுகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு வித்தையை இன்றைக்கு ஈரான் படையினர் இன்றைக்கு வந்து கண்டுபிடித்து விட்டதின் காரணத்தினால் வான்வழி தாக்குதலை வச்சு செய்யறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னு சொன்னாக்க இவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும், இந்த உலகத்தை ஆள வேண்டும், இந்த மண் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் நினைக்கிறது இவர்கள் வந்தேரிகள், இவர்களுக்கு இந்த உலக ஆசைதான், உலகத்துல வாழணும். ஆனால் இந்த ஈரானாக இருந்தாலும் சரி, பாலஸ்தீன மக்களாக இருந்தாலும் சரி, இந்த சொந்த மண்ணு, இவரன் வந்தேரி, சொந்த மண்ணு ரெண்டாவது தான். அதை விட இந்த உலகத்துல வாழ்கிறோம் என்பதை விட சஹீதாகி சாகிறோம், மறுமையில் வாழ்கிறோம். அங்க மறுமையில தான் எங்களுக்கு வந்து நிரந்தரமான வாழ்க்கை. இந்த உலகத்துல நாங்க போராடணும், போராடி ஷஹீதாகணும், அநியாயக்கார ஆட்சியாளருக்கு முன்னால் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும், ஜிஹாது செய்ய வேண்டும், வெற்றி இல்லையேல் வீரமரணம். ஆனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப தோத்து போயிட்டோம் அப்படின்னாக்க, இந்த நாடு நம்மளை விட்டு போயிருச்சுன்னா அப்புறம் பழைய மாதிரி ஹிட்லர் சொன்னாரா இல்லையா, அந்த காலகட்டத்தில் அலைஞ்சது மாதிரி லோ லோ என்று நாயாக அலைய வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால்தான் இன்றைக்கு இவர்கள் நாடு பிடிக்கக்கூடியவர்கள் நாண்டுகிட்டு நின்றாலும் பரவாயில்ல, அடுத்த நாட்டில் கையை வச்சு இதை நம்ம எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களை தோல்வி அடைய செய்து பாலஸ்தீனத்தை வெற்றியடை செய்வானாக என்று சொல்லி நான் பிரார்த்தித்த வண்ணம் நிறைவு செய்கிறேன். வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.